அதிசயிக்கத்தக்க குணங்கள் கொண்ட 6 வகை பறவைகளை பற்றி பார்க்கலாமா வாங்க. உலகில் உள்ள பறவை இனங்களில் பலவிதமான வண்ணங்கள் மற்றது உடலமைப்பு கொண்டவற்றை நாம் பார்த்திருக்கிறோம், ரசித்திருக்கிறோம். ஆனால் உயிர் வாழ்வதற்கும் குறும்புத்தனத்தை வெளிப்படுத்தவும் அவை தங்களின் புத்திசாலித்தனத்தை கையாளும் விதம் கணிக்க முடியாதது. அப்படிப்பட்ட 6 வகையான பறவைகள குணங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ளோ ஜெய் என்று சொல்லக்கூடிய பறவை. வட அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட இந்த இப்ளோ ஜெய் தனது குரலை மாற்றி அப்படியே வேறொரு பறவையின் குரலை வந்து பேசி பிற பறவைகளை வந்து பயமுறுத்தும் குணமுடையதாம். பருந்தின் குரலை கூட வந்து பேசக்கூடிய திறமை கொண்டதாம். இப்ளோ ஜெய் வந்து பிரச்சனைகளை தீர்ப்பதிலேயும் உணவுப் பொருட்களை வந்து அடுத்த வேளை பயன்பாட்டிற்காக ஒளித்து வைப்பதிலேயும் இது வந்து தனது புத்திசாலித்தனத்தை வியக்க வைக்கும் வகையில வந்து வெளிப்படுத்துமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கியா கிளிகள். இவை வந்து நியூசிலாந்தை பிறப்பிடமாக கொண்டவை. அதாவது புதிர்களை விடுவிப்பது, குழுவாக இணைந்து செயல்படுவது, சூழ்நிலைக்கேற்றவாறு தனது இயல்புகளை மாற்றி அமைத்து கொள்வது போன்ற நற்குணங்கள் உடையது. அனைத்திலேயுமே ஆர்வம் கொண்டிருப்பது, குறும்புத்தனம், விளையாட்டுத்தனம் போன்றவை இதனுடைய தனித்துவமான குணங்களாக இருக்கிறது. மற்றது வந்து யூரோசியன் மக்பி. கண்ணாடி சோதனையில வந்து வெற்றி பெறும் சில பறவைகளில் யூரோசியன் மக்பியும் ஒன்றும். அதாவது பறவைகள் கண்ணாடியில தங்கள் உருவத்தை பார்க்கும்போது அது தாம் தான் என்பதை தாங்களாகவே புரிந்து கொள்ளும் திறனை கொண்டுள்ளதா என்பதை வந்து கண்டறியும் சோதனை தான் இது. இந்த மாதிரியான சோதனை பறவையின் வந்து மேம்பட்ட சுய விழிப்புணர்வையும் அறிவாற்றலையும் கண்டு கொள்ள உதவும் சோதனைன்னே சொல்லலாம். மற்றது ஆப்பிரிக்கன் கிரே பேரட். இதன் வந்து ஞாபக சக்தி அசாத்தியமானது. தனது குரலை மாற்றி மனிதர்களை போல வந்து பேசுவதில் வந்து கில்லாடியான கிளி. நூற்றுக்கணக்கான வார்த்தைகளை வந்து காதால் கேட்டு தெரிந்து கொண்டு அவற்றை எந்த இடத்துல எப்படி வந்து பிரயோகிக்க வேண்டும் என்பதையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு புத்திசாலி கிளியாகவும் இது இருக்கிறதா. மற்றது வந்து கிளார்க்ஸ் நட்கிராக்கர். வட அமெரிக்காவின் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் உள்ள மலை பிரதேசங்களில் வாழ்ந்து வருகிறது இந்த பறவை. அதாவது பைன் விதைகளை வந்து தனது விருப்ப உணவாக கொண்டது. கோடை காலங்களில் ஆயிரக்கணக்கான பைன் நட்களை வந்து எதிர்கால பயன்பாட்டிற்காகவே வெவ்வேறு இடங்களில் மறைத்து வச்சு பனி பொழியும் காலங்களில் மறைத்து வைத்த விதைகளை தவறாமல் கண்டுபிடிச்சு எடுத்து வந்து தின்னும். இதன் ஞாபக சக்தி பாராட்டக்குரியதுன்னே சொல்லலாம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா அமேசான் பேரட். அனுபவம் நிறைந்த பேச்சாளரை போல வந்து பேசக்கூடிய திறமை கொண்டது. புது புது விஷயங்களை விரைவிலே வந்து கற்றுக்கொள்ளவும் செய்யும் இதன் விளையாட்டுத்தனமான செயல்களும் வந்து பார்த்திங்கன்னா அறிவாற்றலும் தன்னை வந்து வளர்ப்பவரின் கட்டளைகளை வந்து புரிந்து செயலாற்றும் திறனும் வந்து பலரை வந்து இந்த கிளியை வந்து வளர்ப்பு பிராணியாக ஏற்றுக்கொள்ள தூண்டும். மனிதர்களில் பல வகை இருப்பது போல பறவைகள்லையும் பல வகை இருப்பது இயற்கையே. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.